ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இலை கொழுக்கட்டை செய்யலாம். இதுதான் பூவரசன் இலை. ஒரு கப் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ மாவெல்லாம் பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு வரணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு பிசைஞ்சாச்சு. பாருங்கள், கையில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்ட்டு. இப்போ அடுத்து நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். தேங்காய் பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். முக்கால் கப்பு தேங்காய் போட்டுக்கலாம். ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அரை கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். கப்பு தேங்காவுக்கு அரை கப்பு வெல்லம் போதும். இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் வெல்லம் உருகிடும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இலையை வச்சு தான் இன்றைக்கி நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இலையெல்லாம் நல்லா கழுவிக்கலாம். இலையெல்லாம் இப்போ கழுவி வச்சு நல்லா இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவி வச்சு இப்போ வந்து நம்ம மாவு எடுத்துக்கலாம். இப்போ உருட்டி வச்ச மாவை நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி வச்சு இப்படி நல்லா மெலிசாக இப்படி வச்சு செய்யுங்க. பாருங்கள், அழகாக இது மாதிரி தட்டிக்கணும். தட்டிட்டு இப்போ நம்ம இதுக்குள்ளே வந்து ஸ்டஃபிங் வைக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து பூரணம் வச்சுக்கலாம். இந்த சைடு வச்சுங்க. இப்படி வச்சு பாருங்கள், இப்படி வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான், ரெடி. இதேமாரி நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இது மாதிரி தான் ரெடி பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் வச்சாச்சு, வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வெந்ததும் நம்ம பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், வாவ், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்குன்னு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. விரிசலே இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசலே இல்லை. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் மாவு பிசைங்க. நீங்களும் இதுமாரி இலையில செய்யுங்க. இப்போ தான் கொழுக்கட்டை வச்சலாம். அப்போல்லாம் அந்த காலத்தில் நம்ம அம்மாங்களாம் இப்படி தான் செஞ்சு தருவாங்க. பாருங்கள், சூடாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு இதுமாரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. பார்த்தீங்கன்னா நீங்களும் இதுமாரி இலை வச்சு செஞ்சு பாருங்கள். வாழை இலையிலையும் செய்யலாம், இந்த இலையிலையும் செய்யலாம். இலையில செஞ்சாவே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நீங்களும் செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.